ஹேபிட்ஸ், அதை பற்றி தான் அந்த பதிவில் பேச போகிறேன். இன்னைக்கு நம்ம வாழ்க்கை எப்படி இருக்குன்றது வந்து முடிவு பண்ணுறது நம்மளோட பழக்க வழக்கங்கள், ஹேபிட்ஸ். சிம்பிளாக சொல்லிட்டேன், பட் இதுக்குள்ளே எல்லாமே அடங்கிரும். நீங்கள் உட்காந்து யோசிச்சு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நீங்கள் ஹெல்த்தியாக இருக்கீங்கன்னா, ஸ்ட்ராங்காக இருக்கீங்கன்னா, ஃபிட்டாக இருக்கீங்கன்னா, அதுக்கு உங்கள் பழக்கங்கள், உங்கள் ஹேபிட்ஸ் தான் காரணம். இன்னைக்கு நீங்கள் ஹெல்த்தியாக இல்லை, ஏதோ ஒரு நோய் இருக்கு, இல்லை நீங்கள் ஃபிட்டாக ஃபீல் பண்ணலனாலும் அதுக்கும் உங்கள் பழக்கங்கள் தான் காரணம். உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கு, அஹ் உங்க நண்பர்களோட உறவுகள் நல்லா இருக்கு, இல்லை உங்களோட உறவுகள், you know உங்க குடும்பத்திலயா இருக்கட்டும், what ever overall, இல்லை நீங்கள் ப்ரொஃபஷனலாக சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறதா இருக்கட்டும், அஹ் இல்லை நீங்கள் படிக்கிற ஒரு மாணவராக இருந்தீங்கன்னா நீங்கள் நல்லா படிக்கிறது, உங்களோட கல்வியோட டிரெக்ஷன், what ever, உங்களோட சக்ஸஸ், நான் சிம்பிளாக சொல்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா அஹ் உங்களோட பழக்க வழக்கங்கள் தான். உங்க பழக்க வழக்கங்கள் நீங்க சரியா ஆக்கிக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில நைன்டி பர்சன்ட் ஆஃப் the விஷயங்கள் சரி ஆயிடும். நான் சிம்பிளா மெட்டஃபர் சொல்லியிருக்கேன், பட் இதை பத்தி நீங்க உட்காந்து யோசிச்சு பார்த்தீங்கன்னா எல்லாமே அடங்கிரும். ஓகே, தப்பான விஷயங்கள், தப்பான சரியில்லாத ஹேபிட்ஸ் பண்ணிட்டு சரியான ரிசல்ட்ஸ் எதிர்பார்த்தா நடக்கவே நடக்காது. அஹ் வாழ்க்கையும் சரி, அஹ் ஸ்- இந்த யூனிவர்ஸ் சொல்றாங்க இல்லையா, இயற்கையும் சரி, எல்லாமே ஃபேர், நேர்மையா தான் இருக்கு. அஹ் நம்ம ஏன்னா நம்ம அதை புரிஞ்சுக்கிறது இல்லை. நம்ம ஏதோ ஒன்று பண்ணிட்டு அஹ் கண்ணமுன்னான்னு சாப்பிட்டுட்டு ஃபிட்டா இருக்கணும்னு எதிர்பார்க்கிறோம், இல்ல சரியா படிக்காம மார்க் வரணும்னு எதிர்பார்க்கிறோம், இல்ல சரியா ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம வேலையில இன்வால்வ் ஆகாம நிறைய சம்பளம் வரணும், இல்ல பெரிய ஆள் ஆகணும்னு நினைக்கிறோம். பிசினஸ்ல ஈடுபாடு நம்ம முழுசா கொடுக்காம அஹ் அரைகுறையா, ஐ மீன் நான் தப்பா சொல்லல, அஹ் ஒரு ஹாஃப் அசாடா பண்ணிட்டு நம்ம பெரிய ஆள் ஆகணும்னு நினைக்கிறோம். ஸோ இல்ல பிசினஸ் பெருசாகணும்னு நினைக்கிறோம். இதெல்லாம் எதுவுமே நடக்காது. உட்காந்து யோசிச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவா புரியும். ஸோ உங்க வாழ்க்கையை, உங்க பழக்க வழக்கங்களை வந்து அடிப்படை விஷயங்களை வந்து கொஞ்சம் சரியா நம்ம அமைச்சுக்கிட்டோம்னா அஹ் கண்டிப்பா அஹ் நிறைய விஷயங்கள் தெளிவு வரும், குழப்பங்கள் இருக்காது. பிளஸ் சி வாழ்க்கையில கஷ்டங்கள் வருது, போராட்டங்கள் வருது, புது சூழல்கள் வருதுன்னா அது வேற விஷயம், அதை நம்ம எதிர்கொண்டுக்கலாம். அது எதிர்கொள்றதுக்கு என்ன வேணும்? அதுக்கும் அடிப்படை பழக்கங்கள் தான். So if you get your habits right, lot of things will be right in your life. So இந்த பதிவோட நோக்கமே அதான், உங்களோட பழக்க வழக்கங்களை நீங்க மாத்திக்கோங்க. அஹ் இல்ல உங்களுக்கு வே- உங்களுக்கு உங்க வாழ்க்கை எப்படி வேணுமோ அஹ் அதுக்கேற்ற மாதிரி பழக்க வழக்கங்கள் நீங்க அடிப்படை பழக்க வழக்கங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா அஹ் நீங்க வாழ்க்கையில பெரிய விஷ பெரிய அஹ் விதத்துல நீங்க அஹ், போராட்டமோ குழப்பங்களோ இருக்காதுன்றது ரொம்ப தெளிவா நான் சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன். Habits are the key for a good life. Okay, யோசிச்சு பாருங்க. உங்க இந்த காமெண்ட் செக்ஷன்ல இந்த பதிவை பார்த்துட்டு நீங்க என்ன மாத்திக்கணுன்றதை நீங்க அஹ், நீங்க காமெண்ட் பண்ணலாம். இல்லைன்னா at least what you feel about the the video, the habits, நான் சொன்ன பாயிண்ட் பத்தி உங்களோட கருத்துக்கள் என்னன்றதையும் கீழே நீங்க பதிவு பண்ணுங்க. Okay guys, love you, take care, bye. <laughs>